PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம வந்திருப்பவர் இந்து முன்னணியின் மாநில செயலாளரும் வழக்கறிஞருமான திரு KUTRALANATHAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வெற்றிவேல் வீரவேல்.
வெற்றிவேல் வீரவேல். அதுலதான் இப்ப பெரிய தமிழகமே ஒரு பெரிய இதுல இருக்குன்னா, ஒரு வழக்கறிஞரா கேக்குறேன், இந்து முன்னணியை விட்டுருங்க, ஒரு வழக்கறிஞரா 2 முறை கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்தும் போய் ஏத்தலாம்னு சொல்லியும் கண்டெம்ட் ஆஃப் the court மேல்முறையீடுல வந்துமே போய் ஏத்தணும் சொல்லியும் ஒரு அரசாங்கம், ஆளுகிற அரசாங்கம் கோர்ட்ட உத்தரவை மதிக்காம இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க ஒரு வழக்கறிஞரா? இதனால அரசாங்கத்துக்கு ஏதாவது ஆபத்தா?
நிச்சயமாக 2 முறை ஒரு நீதிமன்றம், அதுவும் மாட்சிமை தங்கிய உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தும் இந்த அரசாங்கம் அதுக்கு செவி சாய்க்காம அதை எந்த அளவுக்குலாம் ஓவர் ரூல் பண்ண முடியுமோ, அதை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எந்த அளவுக்கு உதாசீனப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ, அது போன்ற ஒரு செயலை தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சிருக்குங்கிறது ரொம்ப வேதனையான விஷயம். இவங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை எந்த அளவுக்கு காலில் போட்டு மிதிக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இதை வெளிப்படுத்துது. ஏன்னா நீதிமன்றங்கள் எல்லாமே அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டவை. இந்த நாட்டினுடைய உயிர் நாடியாக விளங்கக்கூடியது நீதிமன்றங்கள். அந்த நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை செயல்படுத்த மாட்டேங்கிறதுல எவ்வளவு தூரத்துக்கு நீதிமன்றத்துக்கே சவால் விடுக்கிற மாதிரி நீதிமன்றத்தினுடைய உத்தரவை கொஞ்சம் கூட மதிக்காம உதாசீனப்படுத்தி தூக்கி எறிகிற மாதிரி செயல்கள் செஞ்சிருக்கிறதுங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நடைமுறைகளை படுகொலியில் தள்ளக்கூடிய செயலை இன்றைக்கு திமுக அரசு செய்திருக்கிறது. இவர்கள் ஜனநாயகத்தை படுகொலிக்கு தள்ளக்கூடிய செயலை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் ரொம்ப வேதனையான விஷயம். இதை விட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் நீதித்துறையும் வேற யாரும் அசிங்கப்படுத்தி விட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய், அதாவது நீதித்துறையை எந்த அளவுக்கு களங்கப்படுத்த முடியுமோ, உதாசீனப்படுத்த முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அரசாங்கமா அல்லது நீதித்துறையா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிற அளவுக்கு, ஒரு போட்டியை உருவாக்குகிற அளவுக்கு ஒரு கேவலமான செயலை, கீழ்த்தரமான செயலை இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் செய்து கொண்டிருப்பது ஒரு வழக்கறிஞராக நான் மிக மிக வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம்.
இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோமா? திருப்பரங்குன்றம் 2 தடவையுமே தனி நீதிபதி அமர்வா இருக்கட்டும், 2 தலைமை நீதிபதி அமர்வுலா இருக்கட்டும், 2 பேருமே என்ன மாதிரியான கேள்விகள் வந்து அரசாங்கத்திடம் இந்த தீபம் ஏற்றுவதை பத்தி கேட்டிருக்காங்க? அரசாங்கம் எதற்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு போயிருக்காங்க?
இல்ல, நீதிமன்றங்கள் அது இரு நீதிபதியாக இருக்கட்டும் அல்லது தனி நீதிபதியாக இருக்கட்டும், இரண்டு அமர்விலும் அவர்கள் சொன்ன விஷயம், இந்த மலை உச்சி அறநிலையத்துறைக்கு, அதாவது திருக்கோவிலுக்கு சொந்தமானது தானே அப்படிங்கிற கேள்வி வச்சாங்க. அதுல யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அது மலை உச்சி வந்து தீபத்தூண் இருக்கக்கூடிய பகுதி இந்து சமய அறநிலையத்துறைக்கு திருக்கோவிலுக்கு சொந்தமானதுங்கிறது Privy Council judgment, London Privy கவுன்சிலினுடைய judgment. London Privy Council British பீரியட்ல இருந்த ஒரு உச்சபட்ச நீதிமன்றம், அது முடிவு பண்ணுச்சு. அந்த நெல்லித்தோப்பு பகுதி, அதாவது அந்த பள்ளிவாசலுக்கு தர்காவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதி நெல்லித்தோப்பு பகுதி, அந்த படிக்கட்டு, அந்த நெல்லித்தோப்புல இருந்து அந்த தர்காக்கு மேலே ஏறக்கூடிய ஒரு படிக்கட்டு, ஒரு 10-15 படிக்கட்டுகள், அந்த படிக்கட்டு, இந்த தர்கா பகுதி, இது மூன்றும் தான் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். மத்த எல்லாமே வந்து கோயிலுக்கு சொந்தம்னு பிஜேபி காரன் RSS காரங்க எல்லாம் சொல்லல. பிரிட்டிஷ் பீரியட்ல லண்டன் பிரிவி கவுன்சில் சொன்ன ஜட்ஜ்மெண்ட், அந்த ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லி. அப்ப இன்னைக்கு நீதிமன்றங்கள் எழுப்பியிருக்கிற கூடிய கேள்வி, தீபத்தூண் இருக்கிற பகுதி அறநிலையத்துறைக்கு சொந்தமானதானே, கோயிலுக்கு சொந்தமானதானே? ஆமா. அதுல தீபத்தூண் இருக்கு இல்லையா? ஆமா, தீபத்தூண் இருக்குது. அதுல தீபம் ஏத்தணுமா வேண்டாமா? ஏத்தணும். ஏன் ஏத்தல அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கு எழுப்பி இருக்கிறது. அந்த கேள்விக்கு அறநிலையத்துறையிடமோ தமிழக அரசாங்கத்திடமோ எந்த பதிலும் இல்லாதது. அதுதான் நீதிமன்றம் இன்னைக்கு குறிப்பிடுது. ஏன் நீங்க ஏத்தனா என்ன அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதே கேள்வியை தான் டிவிஷன் பெஞ்சு இரு நீதிபதிகளும் அதே கேள்வியை தான் எழுப்பியிருக்கிறாங்க. ஆனா அரசாங்கத்துக்கிட்ட அதுக்கு பதில் இல்லை. இவங்களுடைய நோக்கம் என்ன? இதே இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. இரண்டு நீதிபதிகளுடைய அமர்விலும் இன்னொரு விஷயமும் பேசப்பட்டது. என்னன்னா, ஏற்கனவே இரண்டு முறை 1994 இருக்கட்டும் 2005 இருக்கட்டும் ரெண்டு முறை இஸ்லாமியர்கள் தரப்புல அவங்க வந்து ஒரு சமாதான, தாசில்தார் தலைமையில ஒரு சமாதான கூட்டம் போட்டு, அந்த சமாதான கூட்டத்துல தர்கா தரப்புல எங்களுக்கு வந்து பள்ளிவாசல்ல இருந்து 15 மீட்டர் தள்ளி தீபம் ஏத்துறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த தர்காவினுடைய தரப்பினர்கள் லெட்டர் கொடுத்திருக்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய வருவாய் அதிகாரிகள் முன்னாடி லெட்டர் கொடுத்திருக்காங்க. அப்ப இதுல இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான தர்கா நிர்வாகத்துக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஏன்னா தீபத்துங்கிறது இவங்க சொல்ற மாதிரி அந்த பள்ளி தர்காவினுடைய எல்லையில இருந்து ஒரு 15 மீட்டர் தள்ளி தான் இருக்குது. அதுல தீபத்தூண் வந்து இந்த இன்னைக்கு சில கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், சில திராவிடம் பேசக்கூடிய பொய் புரட்டு பேசக்கூடியவர்கள்லாம் சொல்றாங்க, பள்ளிவாசலுக்கு மேலதான் அந்த தீபத்தூணே இருக்குன்னா முட்டாள்தனமாக சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க. இவெல்லாம் அங்க போய் பார்த்தானா இல்ல கீழே உட்காந்துட்டே இவனை கதை கட்டி விடுறான்னு தெரியல. மேல போய் ஏறி பாருங்க, அந்த பள்ளிவாசனுடைய அந்த வளாகத்தை, அந்த தர்காவுன்னு என்று சொல்லக்கூடிய அந்த கட்டடத்தினுடைய வளாகத்திற்கும் தீபத்தூணுக்கும் 15 மீட்டருக்கும் அதிகமான தூரமே இருக்கு. அதுல எங்களுக்கு தீபம் ஏத்துறதுல ஆட்சேபனை இல்லைன்னு தர்கா தரப்புல சொல்லும் போது அரசாங்கத்துக்கு என்ன அதுல கஷ்டம் இருக்குது, அறநிலையத்துறைக்கு என்ன கஷ்டம் இருக்குது? இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, திருக்கோவிலுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு தனி நீதிபதி கொடுக்கிறார். திருக்கோவில் மேல வந்து நீங்க வந்து மேல வந்து தீபம் ஏத்தலாம், அந்த இடத்தை காப்பாத்துங்கய்யா. ரெண்டு நீதிபதிகளும் சொல்லக்கூடிய விஷயம்.
அறநிலையத்துறையினுடைய இடம், தீபத்தூண் இருக்கக்கூடியது அறநிலையத்துறையினுடைய இடம். அந்த இடத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்றாங்க. இது திருக்கோவிலுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு. திருக்கோவிலுக்கு ஆதரவான தீர்ப்பை எதிர்த்து திருக்கோவில் நிர்வாகமே போற ஒரு கேலி கூத்து வேற எங்கேயும் இருக்குமா? யோசிச்சு பாருங்க. இப்ப எனக்கு சாதகமான என்னுடைய குடும்ப சொத்துல எனக்கு சாதகமா ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த சாதகமான தீர்ப்பை எதிர்த்து நானே இல்ல இல்ல இந்த தீர்ப்பு தப்புன்னு சொல்லி நான் மேல்முறையீடு பண்ணா நான் எவ்வளவு பெரிய பைத்தியக்காரனா இருப்பேன், நான் எவ்வளவு பெரிய முட்டாளாக இருப்பேன், நான் எவ்வளவு பெரிய கூமுட்டையாக இருப்பேன். அப்படிப்பட்ட முட்டாள்தனமான, பைத்தியக்காரத்தனமான, கூமுட்டைத்தனமான விஷயத்தை தான் இன்னைக்கு அறநிலையத்துறையும் தமிழக அரசாங்கமும் செஞ்சிருக்கு.
இல்ல, ஆனா இவர் சொல்றாரு, நேற்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாரு, நாங்க வந்து 2014ல கொடுத்த தீர்ப்பை ஒட்டி தான் நாங்க செயல்படுறோம் அப்படிங்கிறாரு. 2014ல அப்படின்னா தீர்ப்பு கொடுத்தாங்க.
உண்மையிலேயே 1996ல கொடுத்த தீர்ப்பை அமுல்படுத்தணும்னு 2014ல ஒரு மேல்முறையீடு போடுறாங்க. அது எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் போடுறாங்க. அந்த எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் 2014ல விசாரணைக்கு வரும்போது அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி அப்ப இவங்களே ஆலோசிச்சு போட்டாங்களா என்னன்னு தெரியல. அது அந்த கால அப்ப வந்து 2014ல அந்த வழக்கு வந்து முடிச்சு வைக்கப்படுது. சரி, தீர்ப்பு வந்தது உண்மைதான், அதுல யாரும் மறுக்கல. ஆனா 2014ல ஒரு தீர்ப்பு வந்தாச்சு. இப்ப அந்த 2016 தீர்ப்புக்கு மாற்றாக 2025ல அடுத்து ஒரு தீர்ப்பு வந்தாச்சு. இப்ப உள்ள தீர்ப்பை தான் நீங்க பாக்கணும். நான் 2014 தீர்ப்பு 2004 கேட்கிறேன். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒரு நல்ல தெளிவான மனநிலையோடு சிந்தனையோடு தான் பேசுறாரா? அவர் கற்றறிந்த வழக்கறிஞர். அவர் இப்படி ஒரு சிந்தனையே இல்லாம மதி இல்லாமல் பேசுகிறாரோன்னு தோணுது. 2014ல ஜட்ஜ்மெண்டா நான் 2025ல கடைபிடிப்பேன்னா 2025ல அதுக்கு மாற்றா ஒரு தீர்ப்பு வந்துட்ட. நான் கேட்கிறேன், 2016ல தமிழ்நாட்டுல திமுகவினுடைய எம்எல்ஏக்கள் நிறுத்தினேன். அன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல எதிர்கட்சி. அதுக்கப்புறம் மக்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்களா இல்லையா? நீங்க இப்ப ஆளுங்கட்சியா வந்துட்டீங்களா இல்லையா? அந்த தீர்ப்பு மாறும்போது மட்டும் நீங்க அரசாங்கம் மாறுது இல்ல. ஏன்னா இல்ல இல்ல 2016ல நாங்க வந்து எதிர்கட்சியா தான் இருந்தோம், இல்ல நாங்க 2024 25லயும் எதிர்கட்சியா தான் இருப்போம்னு சொன்னா நீ எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான வாதத்தை தான் இன்னைக்கு ரகுபதி வைக்கிறாரு. 2014 தீர்ப்பை ஓவர் ரூல் பண்ணி இன்றைக்கு வந்து அந்த தீர்ப்புக்கு மாற்றாக இன்னைக்கு ஒரு தீர்ப்பு 2025 வந்துட்டு, அப்ப இன்னைக்குள்ள தீர்ப்பை தானே பார்க்கணும். நீங்க என்ன, நான் 1936ல உள்ள தீர்ப்பெல்லாம் எடுத்து பேசிட்டு இருந்தா இப்ப கரண்ட்ல என்ன ஜட்ஜ்மெண்ட் இருக்கு அதுபடி வாங்க. அப்ப எல்லாத்துக்குமே நான் 2014 தீர்ப்பை தான் பார்ப்பேன்னா நீங்க போய் எதிர்கட்சி வரிசையில உட்காருங்க.
இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. நேற்று 10:30 மணிக்கு மீண்டும் என்ன நடந்தது நிகழ்வுகளை ஒட்டி விசாரணை இருக்குன்னாங்க. பட் ஆனா அந்த 10:30 மணிக்கான அந்த இது இல்லவே இல்லை, அமர்வு இல்லை. இப்ப என்ன ஆக போகுது? மீண்டும் கண்டெம்ட் ஆஃப் the court ஆயிருக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அடுத்த கட்ட நகர்வு சட்ட ரீதியா அது எப்படி இருக்கும் இந்த திருப்பரங்குன்றம் விஷயம்?
இல்ல, இது வந்து ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாச்சு, இந்த மேல உச்சியில தீபம் ஏத்தலாம்னு சொல்லி. அடுத்தாப்புல இவங்க அப்பீல் போனாங்க 2 நீதிபதிகள். அந்த ஒரு நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு இவங்க பல விமர்சனங்கள்லாம் வச்சாங்க. இன்னைக்கும் கூட திருமாவளவன்ல இருந்து வெங்கடேசன்ல இருந்து பல பேர் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல கூட TR Balu பேசியிருக்காரு. அந்த நீதிபதி GR Swaminathan அவர்களுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசி, ஒரு இயக்க சாயம் பூசி அவர் வந்து இப்படி அப்படின்லாம் சொல்லி அந்த நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு தனிப்பட்ட ஒரு ஒரு கற்பனையான விஷயங்கள் எல்லாம் வந்து எடுத்து சொன்னாங்க. சரி, ஒரு நீதிபதி தீர்ப்பு தான் நீங்க இப்படி சொல்றீங்க, 2 நீதிபதிக்கு தீர்ப்பு இருக்கே. இன்னைக்கு ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்களும் அவரோடு சேர்ந்த இன்னொரு நீதிபதியும் சேர்ந்து 2 நீதிபதிகளுடைய தீர்ப்பு, ராமகிருஷ்ணன் KK Ramakrishnan, justice ராமகிருஷ்ணனும் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரனும் அதே தீர்ப்பு இன்னைக்கு சொல்லியிருக்காங்களே. GR Swaminathan என்ன தீர்ப்பு சொன்னாரோ அதே தீர்ப்பு இன்றைக்கு இரு நீதிபதிகளும் சொல்லியிருப்பாங்களே. அப்ப அவங்க 2 பேரும் சங்கியா? சரி, இவங்க லண்டன் பிரிவி கவுன்சில், நீங்க இவங்களெல்லாம் விடுங்க, லண்டன் பிரிவி கவுன்சில்ல 5 பிரிட்டிஷ்காரன் சேர்ந்து இது வந்து இந்த மலை வந்து இந்துக்களுக்கு சொந்தமான மலைங்களா, அப்ப அவங்களும் சங்கியா? நாட்டுல நீங்க இன்னைக்கு சங்கிகளினுடைய எண்ணிக்கையை இவர்கள் தான் அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க. இவர்கள் தான் சங்கிகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துல கூட சாதாரண மக்களை சங்கிகளாக ஆக்கியது இந்த திமுகவும் அதனை சார்ந்த கூட்டணியில் இருக்க கட்சிகளும் தான். நியாயமா சட்டப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்கலாம். அந்த தீர்ப்பு கொடுக்கிற நீதிபதியினுடைய தனிப்பட்ட விஷயங்களை பேசி அவர் வந்து அரசியல் சாயம் பூசணும்னு சொன்னா, அப்ப இரு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்களே, அப்ப அவங்களும் வந்து அரசியல் சாயம் பூச முடியுமா? இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் போனாலும் சுப்ரீம் கோர்ட் இதே கேள்விதான் கேட்க போகுது. சட்டம் என்ன சொல்லுது, ஆன் ரெக்கார்டு ஆவணங்கள் என்ன இருக்குதோ, சட்டம் என்ன சொல்லுகிறதோ, சட்ட பிரிவுகள் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நீதிமன்றம் சொல்ல போகுது. அதை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பா வரப்போகுது. இவங்களுக்கு சாதகமா வந்தா நான் உச்ச நீ திமுகவினுடைய அரசியல் நமக்கு தெரியாதா? காலங்காலமாக இந்த திராவிட கும்பல்கள் சொல்லக்கூடிய இந்த திராவிடியான் ஸ்டாக் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இவங்களுக்கு சாதகமா வந்தா உச்ச நீதிமன்றமா, எதிரா வந்தா உச்சி குடிமை நீதிமன்றமா. இந்த கதையெல்லாம் கேட்டு கேட்டு மக்கள் ஏமாந்த காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. சட்டப்படியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு ஒரு நீதிபதி தீர்ப்புக்கு அடுத்து அதை இரு நீதிபதிகளும் அதை உறுதி செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்து மேல மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு போக வேண்டிய அவசியம் என்ன? அரசாங்கம் அந்த யாரு எதிர்ப்பு தெரிவிக்கான்னு இவங்க சொல்றாங்களோ அந்த தர்கா நிர்வாகமே அமைதியா இருக்குது. அரசாங்கத்துக்கு ஏன் இவ்வளவு ஒரு ஆவேசம், இவ்வளவு ஒரு ஆதங்கம்?
இப்ப அவங்க தரப்புல இருந்து எந்த ஆட்சேபனும் பண்ணவே இல்லையானா? HRNC தான் மேல்முறையீடு போறாங்க, தர்கா வந்து எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கவே இல்லையா?
ஆமா, இன்னைக்கு தமிழ்நாடுல இரு நீதிபதிகளினுடைய இதுல வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் அறநிலையத்துறையும் தான் இதுக்கு போயிருக்கிறாங்க, அப்பீல் போயிருக்கிறாங்க. அதே போல உச்ச நீதிமன்றத்திலையும் அப்பீல் போயிருக்காங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல அவசர வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய அமர்வுல வருது. அவர் சொல்றாரு, அவசர வழக்கெல்லாம் இதை விசாரிக்க முடியாது, அப்படி ஒன்றும் ரொம்ப தலை போற காரியம்லாம் இல்லை, நிதானமா அதை விசாரிக்கலாம், வழக்கமான பட்டியல் படி எதை வரும் அதுபடி விசாரிக்கலாம் அப்படின்னாங்க. இன்ட்ரீம் ஸ்டே கேட்டாங்க, இன்ட்ரீம் ஸ்டே கொடுக்கல. இடைக்கால தடை, அதாவது இரு நீதிபதியினுடைய உத்தரவுக்கு இடைக்கால தடை கேட்டாங்க, இடைக்கால தடையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு இருக்கிறாங்க. இன்றைக்கு வரைக்கும் இந்த இரு நீதிபதிகளுடைய தீர்ப்பு, GR Swaminathan அவர்களுடைய தனி நீதிபதியினுடைய தீர்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு, இந்த நிமிடம் வரையிலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா அதை செயல்படுத்துறதுல இவங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க, எவ்வளவு வன்முறையை கையாளுறாங்க, அடக்குமுறையை கையாளுறாங்க பாருங்க. ஒரு கார்பரேஷனுடைய ஒரு மாநகரனுடைய காவல் ஆணையாளர் திரு லோகநாதன் அவர்கள், லோகநாதன் அவர் ரொம்ப ஆணவத்தோட திமிரோட பேசுறாரு. அதெல்லாம் நான் கண்டெம்ட்ட நான் கோர்ட்ல பாத்துக்கிட்டேன், நீங்க வீடியோல பாத்துருப்பீங்க. எல்லாம் அன்னைக்கு பேசுனது எல்லாமே சமூக வலைதளங்கள்லயும் ஊடகங்கள்லயும் வந்து பாத்துருக்கேன். நான் கோர்ட்ல பாத்துக்கிட்டுதான் அப்படின்னு ஒரு திமிருத்தனமா ஒரு காவல் ஆணையாளர் வந்து பேசுறாருன்னு சொன்னா இவருடைய பின்னணி என்ன இருக்கும், இவருக்கு பின்னணியில யார் எவ்வளவு தூரத்துக்கு தைரியம் கொடுத்துருக்கணும் யோசிச்சு பாருங்க. அப்ப பின்னணியில வந்து காவல் உயர் அதிகாரி டேவிட்சன் ஆசீர்வாதம் இருக்காரா? அவர் உட்கார்ந்து இயக்குறாரா இவரை? அவரை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இயக்குதா? தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தயவு இல்லாமல், ஒரு காவலினுடைய உயர் அதிகாரியினுடைய தயவு இல்லாமல் ஒரு காவல் ஆணையாளர் இவ்வளவு ஆணவ போக்கோட, நான் இதே அன்னைக்கெல்லாம் நான் அந்த இடத்துல இருந்தேன். அந்த அளவுக்கு கோர்ட்டினுடைய தீர்ப்பை எந்த அளவுக்கு உதாசீனப்படுத்தி ரொம்ப அசால்ட்டா பேச முடியுமோ அந்த அளவுக்கு அந்த காவல் ஆணையாளர் பேச, உண்மையில சாதாரண மனுஷனா இருந்தான்னா அந்த இடத்துல காவல் ஆணையாளனுடைய மூக்குல ஒரு குத்து குத்திருப்பான். நல்ல ஒரு உணர்வுள்ள முருக பக்தர்கள் இருந்தாங்கன்னா டக்கு குத்திப்பான். ஆனா நம்ம அங்க இருந்தவர்கள் எல்லாருமே பக்குவப்பட்டவர்கள், பண்பட்டவர்கள், நல்ல இயக்கத்துல வந்து நல்ல நல்ல வார்த்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் பொறுமையாக அந்த வழக்கறிஞர்களும் சரி, அங்க இருந்த மனுதாரர்களும் சரி, பொறுமையாக அந்த காவல் ஆணையாளர் இடத்துல எடுத்து சொன்னாங்க. அங்க இருந்த அதே போல டிசியும் அவர் தான், இனிகோ, இவங்க ரெண்டு பேரும் சட்டத்தை பத்தின ஒரு கவலையே இல்லாம, தீர்ப்புங்கிற ஒரு கொஞ்சம் கூட ஒரு லஜ்ஜையே இல்லாமன்னு சொல்லுவாங்களா, லஜ்ஜைங்கிற லஜ்ஜையே இல்லாம அவங்க வந்து ஒரே விஷயம், இவங்களை இன்னைக்கு ஏற விடக்கூடாது, தடுத்துடணும், இன்னைக்கு தடுத்துட்டா நாளைக்கு ஏத்த முடியாது, இனி ஒரு வருஷம் முடிச்சிடலாம் அப்படிங்கிற உத்தரவு அவங்களுக்கு வந்ததனுடைய அதை செயல்படுத்தக்கூடிய நிலைமையில தான் அவர்கள் இருந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். திரும்ப மறுநாள் போறாங்க, மறுநாளும் அதே போல 144 போடுறாங்க, 144 தான் குவாஷ் பண்ணியாச்சே. கேட்டா நாங்க அப்பீல் போறோங்க. அப்பீல் எங்கேயா போயிருக்க? அப்பீல் நம்பர் இருக்கா? நம்பர் இல்ல. எவ்வளவு பெரிய ஒரு எந்த அளவுக்கு இவர்கள் சட்டத்தை வளைக்க முடியுமோ, எந்த அளவுக்கு கேலி கூத்தாக்க முடியுமோ, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கேலி கூத்தாக்க முடியுமோ அதை இவர்கள் செய்தார்கள். ரொம்ப வேதனையான விஷயம். இதை விட சட்டத்தை யாரும் அசிங்கப்படுத்திக்க முடியாது. அப்படிப்பட்ட காரியத்தை தமிழ்நாடு அரசாங்கமும் காவல் உயர் அதிகாரிகளும் மதுரை மாநகரத்தினுடைய காவல் ஆணையாளர், துணை ஆணையாளர் இவங்க எல்லாம் சேர்ந்து செய்திருக்கிறார்கள். நிச்சயமாக இதுக்குடைய விடையை நீதிமன்றத்தில் அவர்கள் சொல்ல வேண்டியிருக்கும். தப்பிச்செல்லாம் ஓட முடியாது.
இப்ப நீங்க சொல்றப்பயே இன்னொரு விஷயம் வந்து கோர்ட் சொன்னது என்னன்னா, இது வந்து மோட்டிவா இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் மேல்முறையீடு வருதுங்கிறதே ஒரு மோட்டிவா இருக்கு. நீங்க வந்து ஒரு தீர்மானம் பண்ணிட்டு தான் நடக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. ஒரு போய் 3 பேரு 10 பேர் சிஎஸ்எஃப் போய் ஏத்தினா போதுங்கிற தீர்ப்பை கூட மதிக்காம 3 பேர் போனா கூட பரவாயில்ல அப்படிங்கிறது சத்தமே இல்லாம போய் தீபம் ஏத்திட்டு வர்றதுல இவங்களுக்கு என்ன மோட்டிவ் இருக்கு? கோர்ட்டு சொல்ற மாதிரி இவங்களோட பின்னணி என்ன? ஏன் ஏத்த வேணாங்கிற ஒரே குறிக்கோள்ல தமிழக அரசாங்கம் இருக்கு.
பின்னணி ரொம்ப தெளிவான பின்னணி. பச்சையா சொல்லணும்னா சிறுபான்மை ஓட்டு அரசியல், இதுதான் தெளிவான பின்னணி. இன்னைக்கு வந்து திமுகவுக்கு தமிழ்நாட்டுல சிறுபான்மையினுடைய ஓட்டை தக்க வைக்க வேண்டிய ஒரு காலகட்டாயத்துல அவங்க இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு வெற்றி கழகம் சொல்லி விஜய் ஒரு பக்கம் கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு. அவரு சிறுபான்மையினுடைய ஓட்டை மையமா வச்சு பல்வேறு விஷயங்கள் பேசுறாரு. சிறுபான்மையினருக்கு எதிரான விஷயங்கள் திமுக செஞ்சிட்டு இருக்குங்கிற கருத்துக்கள் ஒரு சிலர்கிட்ட இருக்குது. அப்ப சிறுபான்மையுடைய ஓட்டை தக்க வைக்கணும். பாருங்க பாருங்க, நான் தான் உங்களுடைய காவலன், இந்துக்களை எல்லாம் நான் எந்த அளவுக்கு அடிச்சு விரட்டுறேன் பாருங்க, அவன் ஒரு மனுஷனாவே மதிக்கல பாருங்க, அவன் கோயில ஃபுல்லா நான் இடிச்சிட்டேன் பாருங்க, அப்படி இப்படின்னு ஒரு பில்டப் பண்ணி தன்னை சிறுபான்மையினுடைய காவலனாக காட்டணுங்கிறதுக்காக, அவர்களுடைய ஓட்டுக்களை வாங்குவதற்காக, முஸ்லீம்களினுடைய ஓட்டுக்களை வாங்குறேங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த திமுக அரசாங்கம் இவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கு. உண்மையிலேயே நம்ம வந்து வரலாற்றுல நம்ம படிச்சிருப்போம், அவுரங்கசீப் இருந்தாரு, கோயிலெல்லாம் உடைச்சாரு, இந்துக்களை கொடுமைப்படுத்தினாரு, இதெல்லாம் நான் வந்து ஹிஸ்டரியில படிச்சிருக்கேன். ஆனா உண்மையிலேயே அப்படி ஒரு அவுரங்கசீப் எப்படி இருப்பாருன்னு நாம நேர்ல பார்த்ததில்ல. இப்ப மு க ஸ்டாலின்னா உண்மையிலேயே நம்ம அவுரங்கசீப் வடிவத்துலதான் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு வாழும் அவுரங்கசீப் இவன் சொல்லாமல வாழும் வள்ளுவரேன்னா மு க ஸ்டாலினுக்கு பட்டம் கொடுக்காங்கல்ல. என்னைய கேட்டா மு க ஸ்டாலினுக்கு என்ன பட்டம் கொடுப்பான்னா வாழும் அவுரங்கசீப். ஏன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்து ஆலயங்கள் 150 160க்கு மேற்பட்ட ஆலயங்கள் தொடர்ந்து இடிக்கப்பட்டிருக்கிறது. இந்துக்களுக்கு எதிரான விஷயங்கள் அத்தனையும் இந்த செயல்படுது. இந்துக்களினுடைய பண்டிகைகள் எதுக்கும் வாழ்த்து சொல்றது கிடையாது. இந்துக்களினுடைய உரிமையை சட்டப்படி போய் போராடி நீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கிட்டு வந்தா கூட, 1க்கு 2 தடவை தீர்ப்பு வாங்கிட்டு வந்தா கூட அதை நிறைவேற்ற விடாம தடுக்கணும்னு சொன்னா இவர்களுடைய ஒரே நோக்கம் சிறுபான்மை ஓட்டு வங்கி அரசியல். அதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய விஷயத்தை இன்றைக்கு திமுக நடத்திட்டு இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சிறுபான்மை ஓட்டை தக்க வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இன்னைக்கு திமுக இருக்குது. அந்த அரசியலுக்காக தான் இவங்க இவ்வளவு பெரிய டிராமா போட்டு.
அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கார்னர் பண்றதுக்கே திமுக தரப்பை வந்து கார்னர் பண்ணணும், இந்து விரோத அரசுன்னு. அதனாலதான் எப்பவுமே இல்லாம அவங்க வந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சியில கேட்டாங்களா, ஜெயலலிதா ஆட்சியில கேட்டாங்களா, எம்ஜிஆர் ஆட்சியில கேட்டாங்களா, திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றுறது எப்ப காமராஜர் ஆட்சியில கேட்கல, வேணும்னே இந்து விரோத திமுகன்னு காயம் பண்றதுக்காக தான் இப்ப வந்து திருப்பரங்குன்றம் அந்த தீப பிரச்சனையை எடுத்திருக்காங்கன்னு அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க.
இல்ல, இந்த வாதத்தை வந்து சின்ன பிள்ளை கூட நம்பாது. ஏன்னா இது ஏதோ இன்னைக்கு நாம போராடல, இந்து முன்னணி வந்து இந்த கார்த்திகை மாசம் வந்து போராடல. 1996ல இருந்து இன்னும் சொல்ல போனா இந்த நீதிமன்றத்தை தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி 1990களினுடைய தொடக்கத்திலேயே இந்து முன்னணியினுடைய இரண்டாவது மாநில தலைவராக இருந்த வழக்கறிஞர் ராஜகோபால் அவர்கள் இந்த மதுரையில மலை உச்சியில திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தீபம் ஏற்றணும்னு சொல்லி பல்வேறு போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தியிருக்கிறார். 90ல இருந்து 96 காலகட்டம் வரைக்கும். 90ல இருந்து 96 காலகட்டம் யார் ஆட்சி? மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலம். அன்றைக்கு இந்து முன்னணி போராடி இருக்கிறது. அதுக்கப்புறமும் இந்த 2025 வரைக்கும் 90ல இருந்து 2025 வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீபத்தப்பெல்லாம் இந்த மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய 96ல கொடுத்த தீர்ப்பை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி இந்து முன்னணி ஒவ்வொரு வருஷமும் போராடிட்டு இருக்கு. நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் ஒவ்வொரு வருஷமும் கைதாகிட்டு இருக்காங்க. ஐயா ராமகோபாலன் தலைமையில நடந்திருக்கு, ஐயா காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில போராட்டம் நடந்திருக்கு, ஐயா வழக்கறிஞர் ராஜகோபாலனுடைய தலைமையில போராட்டம் நடந்திருக்கு. வழக்கறிஞர் ராஜகோபால் அவர்கள் 1994ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி மதுரையில படுகொலை செய்யப்பட்டார் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால். என்ன காரணத்துக்காக படுகொலை செய்யப்பட்டார்னா, இந்த மதுரையினுடைய இந்த திருப்பரங்குன்ற மலை உச்சியில தீபத்தூண்ல தீபம் ஏத்தணுங்கிற போராடின ஒரு காரணத்துக்காக அவர் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார். இன்னைக்கு நேற்று இந்து முன்னணி போராடலைங்க, ரத்தம் சிந்தி நாங்க உயிரை கொடுத்து இந்த விஷயத்தை பல ஆண்டுகளாக இந்து முன்னணி போராடிட்டு இருக்கு. இதுல அரசியல்லாம் கிடையாது. திமுக என்ன 1990ல இருந்து இன்னைக்கு 2025 வரைக்கும் எத்தனை ஆட்சி மாற்றங்கள் வந்திருக்கு. எங்களுக்கு ஆட்சி எல்லாம் பிரச்சனை இல்லை, இந்துக்களினுடைய உரிமை தான் பிரச்சனை. இந்து முன்னணி இப்ப போராடுது. இந்து முன்னணி போராடுறதுக்கு முன்னாடி இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை காலங்காலமாக எத்தனை வருஷமா மக்கள் போராடிட்டு வந்தாங்க. இந்தியா விடுதலை அடையிறதுக்கு முன்னாடியே சென்னை மெட்ராஸ் மாகாணம் இருந்தது. மெட்ராஸ் மாகாணமா இருக்கும்போது அந்த மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதலமைச்சராக பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்தவர் ஆந்திர பிரகாசம் கேசரிங்கிறவர் முதலமைச்சரா இருந்தார். அவர் முதலமைச்சரா இருக்கும்போது திருப்பரங்குன்றத்தினுடைய எம்எல்ஏ, காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ இருந்தவர் சின்ன கருப்பத்தேவர். சின்ன கருப்பத்தேவர் அவர்கள் இந்த மேல வந்து திருப்பரங்குன்றத்தினுடைய மலை உச்சியில தர்கா மேல இவங்க பச்சை பெறக்கூடிய எடுத்து ஏத்துனாங்க. அதை எடுத்துட்டு நீங்க அந்த மலை உச்சியில தீபம் ஏத்தணும்னு சொல்லி நூற்றுக்கணக்கான மக்களை வைத்து போராட்டம் நடத்தினார். எப்ப? இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி மெட்ராஸ் மாகாணம் மெட்ராஸ் ரெசிடென்சியா இருந்த பீரியட்லயே அவங்க போராடி இருக்காங்க. இந்து முன்னணி மாத்திரம் போராடல, இந்துக்கள், உணர்வுள்ள இந்துக்கள், முருக பக்தர்கள் அத்தனை பேரும் பல ஆண்டுகளாக தொடர்ந்து இதை போராடிட்டு வராங்க. எங்களுக்கு திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுடைய உரிமை மலை உச்சியில ஆண்டாண்டு காலமாக தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. பிரிட்டிஷ் பீரியட்ல அதுல குழப்பம் ஏற்படுத்தி நிறுத்தினார்கள். அந்த பிரிட்டிஷ் பீரியட்ல ஏற்பட்ட தவறை இனியாவது சரி செய்யணுங்கிற நோக்கத்தோட தொடர்ந்து இந்து முன்னணி இயக்கமே கிட்டத்தட்ட 30 வருடங்களாக மேலாக தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் போராடிட்டு இருக்கோம். இதுல எந்த அரசியலும் கிடையாது.
காணொல இறுதியான கேள்வியா, நீதி எப்பவுமே ஒண்ணு சொல்றது வந்து ஜட்ஜ்மெண்ட்டை விமர்சிக்கலாம், ஆனா ஜட்ஜஸ வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுன்னு. நீங்க சொல்ற மாதிரியே நேற்று தீர்ப்பு வந்த உடனேயே GR Swaminathan அவர்களை இதே கான்ஸ்டிடியூஷன் அரசியலுக்கு உட்பட்ட பிரதிநிதியா இருக்கிற திருமாவளவன்ல இருந்து சு வெங்கடேசன் அவர்கள் இருந்து எல்லாருமே வந்து தனி மனித தாக்குதல் உள்ளாக்குறாங்க. அவரை வந்து ஒரு இதுக்குள்ள பிம்பத்துக்குள்ள கட்டமைக்க பாக்குறாங்க. இதெல்லாம் கண்டெம்ட் ஆஃப் the court வராதா? இவங்க மேலாம் வழக்கு பதியப்பட முடியாதா? ஏன்னா ஒரு ஜட்ஜஸையே இவங்க விமர்சிக்கிறாங்களே.
இல்ல, நிச்சயமாவே இது நீதிமன்ற அவமதிப்புக்கு உட்பட்டதுதான். தீர்ப்பை விமர்சிக்கலாம், தீர்ப்பளித்த நீதிபதியை தனித்து குறித்து விமர்சிக்க கூடாதுங்கிறது சட்டம் சொல்லக்கூடிய, உள்நோக்கம் கற்பித்து விமர்சிக்க கூடாதுங்கிறது சட்டம் சொல்லக்கூடிய விஷயம். ஆனாலும் கூட இவங்க என்னைக்கு சட்டத்தை மதிச்சான்? திருமாவளவனோ கம்யூனிஸ்டுகளோ திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களோ அல்லது திமுகவோ என்னைக்கு சட்டத்தை மதிச்சது, எப்ப மதிச்சது, நீதிமன்ற தீர்ப்பை என்னைக்கு மதிச்சாங்க? ஒரு நாளும் மதிச்சே கிடையாது. அதனால இவங்க வந்து அதுக்கு எதிரான விஷயத்தை தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இந்த நீதிபதியினுடைய தீர்ப்புங்கிறது சட்டப்படியான தீர்ப்பு. இதுக்கு வந்து இவங்க வந்து அரசியல் ரீதியான உள்நோக்கம் கற்பிக்கிறதுங்கிறது தேவையற்ற செயல். இதை வந்து இந்த தவறை தொடர்ந்து திமுக செய்திருக்குது. இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கிறார்கள் என்பதை நிச்சயமாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். சட்டப்படியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்புக்கு வந்து நீதிபதிக்கு வந்து இப்ப GR Swaminathan அவர் RSS காரரு அப்படிங்கிறதுக்காக இந்த தீர்ப்பு வழங்கியிருக்குன்னு சொன்னா, இதே GR Swaminathan அவர்கள் தான் கூடங்குளம் பிரச்சனை நடந்தது. கூடங்குளம் பிரச்சனையில அங்க இருந்த கிறிஸ்தவ மிஷினரிகளை சார்ந்தவர்கள் பல்வேறு பேர் மேல வழக்குகள் ஏற்பட்டதா? கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக போராடினாங்களா இல்லையா? தொடர்ந்து பல வழக்குகள், நூற்றுக்கணக்கான வழக்குகளை தள்ளுபடி செய்தவர் இந்த திருமுருகன் காந்தின்னு ஒருத்தர் அலையிறாங்க. இந்த மாதிரி ஆட்களினுடைய இந்த நக்சலைட்டு கும்பலினுடைய வழக்குகளை கூட GR Swaminathan அவர்கள் தான் சட்டத்திற்கு உட்பட்டு தள்ளுபடி பண்ணார். அன்னைக்கு அவர் உங்களுக்கு RSS காரரா தெரியலையா? அன்னைக்கு உங்க வழக்குகள் எல்லாம் அவர் தானே தள்ளி கூடங்குளத்தினுடைய அத்தனை வழக்குகளையும் தள்ளுபடி பண்ணாரு. அதே போல தூத்துக்குடியில நடந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தில் நடந்த பல்வேறு போராட்டங்கள், துப்பாக்கி சூடுகள், இந்த விஷயத்துல வந்து அந்த போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக பல தீர்ப்புகளை கொடுத்தவர். அங்க போராடின ஸ்டெர்லைட்டுக்காக போராடின மக்களுக்காக போராடின அவ்வளவு பேரும் நக்சலைட்டுகளும் மிஷனரிகளும் அவர்களுடைய தலைமையில தான் போராடுறான். அவனா அவர்களுக்குரிய ஆதரவாக சட்டப்படியான தீர்ப்பை கொடுத்தவர் GR Swaminathan தான். இதே திருச்சியில வந்து ஒரு ஐயர் பிராமணரனுடைய ஹோட்டல்ல போய் தீக்காக்காரன் போய் தகராறு பண்ணான்னு சொல்லி வழக்கு வந்தது. அந்த வழக்கை சட்டப்படியாக தள்ளுபடி பண்ணவர் GR Swaminathan தான். அவர் என்ன அன்னைக்கு RSS காரரா உட்கார்ந்து தள்ளுபடி, RSS காரரா இருந்து அவனுக்கு அன்னைக்கு தீர்ப்பு கொடுத்திருந்தாருன்னா கூடங்குளத்துல அத்தனை மிஷினரிக்காரமே அத்தனை நக்சலைட்டுகளும் அத்து உள்ள அடைச்சிருப்பார். அவர் RSS காரரா தீர்ப்பு கொடுத்திருந்தாருன்னா தூத்துக்குடியில கலவரத்தை தூண்டினதுக்காக அத்தனை மிஷினரிகளையும் அத்தனை கம்யூனிஸ்ட் தீவிரவாதிகளும் அத்து உள்ள அடைச்சிருப்பாரு. அவர் RSS காரரா தீர்ப்பு கொடுத்திருந்தாருன்னா திருச்சியில வந்து அந்த பிராமணர்களுடைய ஹோட்டல்ல போய் தகராறு பண்ண திராவிடர் கழகத்துக்காரனா உள்ள அடைச்சு முட்டி முட்டி போட்டிருப்பாரு. ஆனா அவர் சட்டப்படியான ஒரு நீதிபதியாக இறை புரிந்து யார் மாட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து யாருக்கானாலும் ஒரே சட்டத்தை சொல்லக்கூடிய ஒரு நீதியை சொல்லக்கூடிய நடுநிலையிலிருந்து தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நீதியரசர் தான் ஜி.ஆர். சாமிநாதன். அவர் மேல பழி சொல்வதுங்கிறது நீதித்துறைக்கே களங்கம் கற்பி.